Yours Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட எண்கள் எது? 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்த உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய, நல்லபடியாக சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான லக்கான நம்பர் எது அப்படின்னு பார்க்கலாங்களா? பார்த்துருவோம். ஸோ 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்த உங்களுக்கு 2ஆம் நம்பர் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்தது 7. 2க்கு 7 நல்ல காம்பினேஷன். ஓகேங்களா? 2ஆம் தேதியில் பிறந்தவங்க 7ஆம் தேதியில் பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 2ன்றதை நான் ஒரு நல்லா மைண்டில் வச்சுங்க. 2ன்னா 2, 11, 20, 29 இந்த தேதிகள்லாம் 2ஆம் நம்பரை சார்ந்த தேதிகள். ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம 2ன்னு சொன்னால் அது 11ஆகவும் இருக்கலாம், 20ஆகவும் இருக்கலாம், 29ஆக இருக்கலாம். அப்போ 2க்கு 7 வசியம். அப்போ 2 ரெண்டே சார்ந்த நம்பர்கள் எல்லாமே அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 7ஆம் நம்பரும் லக்க கொடுக்கும். 7, 16, 25 இப்படி 7ஆம் நம்பர் 34, 43 இதெல்லாமே லக்கான லக்க கொடுக்கும். பேர் நம்பராக வந்தால் கூட அவங்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணாது. 7ஆம் நம்பர் 2இல் பிறந்தவர்களுக்கு 7ஆம் நம்பராக பேர் நம்பர் வந்தால் கூட பாதிப்பை பண்ணாது, பிரச்சனையை பண்ணாது. ஒரு விதத்தில் லக்கை தான் கொடுக்கும். ஆனால் நம்ம வேற நம்பரில் லக்கான வேற நம்பரில் நம்ம வைப்போம், அது வேற விஷயம். ஆனாலும் 2இல் பிறந்தவங்களுக்கு 7 எப்பொழுதுமே மிக சிறப்பான லக்க கொடுக்கக்கூடிய நம்பர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் 7க்கு அடுத்தது எது சார் அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா? கண்டிப்பாக 2ல் பிறந்தவங்களுக்கு 7க்கு அடுத்தது 1, 5, 6 இந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப லக்க கொடுக்கும். 1 அப்படின்னா 1, 10, 19, 28, ஸோ 37, 46 இந்த மாதிரிலாம் ஒரு 55 அப்படின்னு வரும். அதே மாதிரி 5, 14, 23, ஸோ 32, 41, 50 அந்த மாதிரி வரும். 6னா 6, 15, 24, 33, 42, ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நம்பரும் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம 6ஆம் நம்பரில் நமக்கு லக்க அதிகமாக கொடுக்கும். 6ஆம் நம்பர் வந்து நமக்கு லக்க கொடுக்கும். யாருக்கு? கண்டிப்பாக 2ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு 6 சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் உள்ள 6ஆம் நம்பர் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கிறது. 5ஆம் நம்பர் ரொம்ப லக்க கொடுக்கும். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் இருக்குது. ஸோ அதனால் லக்க கொடுக்கும். அப்போது ஸோ 2க்கு 7, 1, 6, 5 ரொம்ப லக்க கொடுக்கக்கூடிய நம்பர். ஸோ இவங்க வந்து இந்த நம்பர்ஸ்லாம் பெயர் வைத்தால் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் வெறுமனா கால்குலேஷன் பண்ணி நம்பரை போட்டு நியூமராலஜி படி மட்டும் வச்சா அது சக்ஸஸ் கொடுக்காது. நேம் ஆராய்ச்சின்றது ஒன்று இருக்குது, பெயர் ஆராய்ச்சி.
பெயர் சப்த ஆராய்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்குது, ப்ரொனாலஜின்னு சொல்லக்கூடியது, புரியுதுங்களா? நேமாலஜி, ப்ரொனாலஜி, ஆர்காலஜி, கிராஃபாலஜின்னு சொல்லி 9 விதமான ஆய்வுகள் ஆய்வு செய்யாமல் நீங்கள் இதை செய்யக்கூடாது. அப்படி உங்கள் பேரை ஆய்வு செஞ்சு இதெல்லாம் நல்ல இலக்கான நம்பரில் வச்சா நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். லாட்டரி டிக்கெட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஹவுஸ் நம்பராக இருந்தாலும் சரி, வாகன எண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் இந்த நம்பர்ஸ் ரொம்ப லக்கை கொடுக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக சிறந்த நம்பர் 2ஆம் நம்பர். 2இல் பிறந்தவர்கள் எப்பவுமே ஒரு கன்ஃபியூஸ் மைண்டோடு இருப்பாங்க. எப்பவுமே ஒரு யாரையும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையுமே அவங்க நம்பி செயல்பட மாட்டாங்க. எப்பவுமே ஒரு சந்தேகத்தோடவே வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நல்லவர்களாக இருப்பார்கள். அதான் விஷயம். யாரையும் கெடுக்க மாட்டாங்க. கெடுக்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. தனக்கே ஒரு சின்ன ஒரு பயம் அப்படின்ற மாதிரியே வாழ்க்கையை ஓடும். ஆனால் சூரர்களாகவும் இருப்பாங்க, வெற்றி வீரர்களாகவும் இருப்பாங்க, எல்லாத்தையும் துணிந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் தனக்குள்ள வந்து ஒரு சில நேரங்களில் தாழ்வு மனப்பான்மை, சில நேரங்களில் எல்லாமே வெளிப்படையாக பேசாமல் அமைதியாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில நேரங்களில் எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வளர்பிறை தேய்பிறை போன்ற வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்கள் மிக சிறப்பானவர்கள், வெற்றியாளர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட எண்கள் என்னன்றதை சொல்லிட்டேன். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.